மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கதறி கதறி அழுதாலும் இவை நடந்தே தீரும், அலட்சியம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சனி பகவான். அவர் மிகவும் வலுவாக திருக்கணித பஞ்சாகமத்தின்படி கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் வலுவாக வலம் வருகிறார். ஆனால் வாக்கியத்தின்படி ஒன்பதில் ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக நிழல் கிரகமான ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. ராகு மனித வாழ்வில் பின்னோக்கி நகர்ந்து முன்னேற்ற பாதையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அவருடன் இணைந்து வழக்கத்திற்கு மாறாக ராகு பயணிக்கக்கூடிய அதே பாதையில் பயணிக்கிறாருங்க. எனவேதான் மிக சிறப்பான மாறுதல் உறுதியாகவே நீண்ட வருடங்களுக்கு பிறகு ராகு மற்றும் சனியின் இணைவு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் நன்மை நிறைந்தவையாகவும் அமையும். அதே சமயம் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகளாகவும் சில உள்ளன. ஏனென்றால் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்பியிருப்பது அஷ்டமஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகுவும் அங்கு நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இல்லை என்றால் சில விரயங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அதே போன்று அதிக பயணி செய்வதை தவிர்க்க வேண்டுங்க. குறிப்பாக அதிக நேரம் ஓய்வெடுக்காமல் கண் விழித்து பணியாற்றக்கூடிய சந்தர்ப்பம் வந்தாலும் கூட ஓய்வெடுப்பதற்காக நேரம் ஒதுக்கிக் கொள்ளுங்கள். அதே சமயம் தேவையில்லாமல் கண் விழித்து இரவு நேரங்களில் அதிகமாக செல்போன்களை பயன்படுத்துவதையும் தவிர்ப்பது நல்லது என்பதை திட்டவட்டமாக சனி உறுதிப்படுத்துகிறார். இல்லை என்றால் தேவையற்ற சங்கடங்கள் அதன் மூலமாக வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக தவிர்க்க முடியாத சந்தர்ப்பம் உள்ளது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். உடல்நலம் சார்ந்த விஷயங்களிலும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். அதே போன்று மற்றவர்களுக்காக ஜாமீன் கொடுக்கும் போது அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பெரிய அளவிலான சிரமங்களை உறுதியாகவே தவிர்ப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதே சமயம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு அஷ்டமாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக திகழ்கிறாருங்க. அவர் பொதுவாகவே மனித வாழ்வுல நீதி தவறாத, நடுநிலை தவறாத பலன்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு நன்மை தருவதாக இருந்தாலும் சரி, தீமை தருவதாக இருந்தாலும் சரி, கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் உறுதியாகவே நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படுவதால் நிச்சயமாக அவர் வக்ரகதியில் திரும்பியிருப்பதை எண்ணி அவசியமாக கவலை கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் இரட்டை தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பல காரிய தடைகள் வந்தாலும் நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்ததை விட சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்கிறது. நீண்ட நாட்களாக காரிய தடை என்று இருந்த பல காரியங்கள் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். ஏனென்றால் சனி பகவானுக்கு நிகர் சனி பகவான் என்று சொல்லக்கூடிய வகையில் மனித வாழ்வில் கொடுப்பதாக இருந்தாலும் கெடுப்பதாக இருந்தாலும் அளவற்ற ஆற்றலையும் சக்தியையும் வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே அதிரடியான மாற்றத்தை இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல சனி பகவானுடைய பார்வையும் பல்வேறு இடங்கள்ல வலுப்படு வலுப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் பல மாற்றம் உண்டு. ஏனென்றால் மூன்று, ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்கும். சற்று சக்திக்கு மீறிய உழைப்பை செயல்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக இருந்தாலும் கூட மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கைகூடக்கூடிய அற்புதமான இனிமையான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் இந்த வேளையில் மிக அற்புதமான மாற்றத்தை புதிய கண்ணோட்டத்தோடு அணுகுவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். உதாரணமாக நாம் மிக பெரிய அளவிலான யானைகளை பார்த்திருப்போம். அந்த யானைகளை ஒரு சிறிய சங்கிலியால் கட்டி வைத்திருப்பார்கள். அந்த யானையின் உருவத்திற்கு அந்த சங்கிலி ஒன்றும் பெரிய பொருட்டு ஒன்றும் கிடையாது. ஆனால் உண்மையில் என்னவென்றால் அந்த சங்கிலியை அறுக்கக்கூடிய முயற்சியில் கூட அந்த யானை ஈடுபடாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் சிறு வயதில் இருக்கும் போதே, யானை குட்டியாக இருக்கும் போதே அதன் காலில் இந்த சங்கிலியை கட்டிவிடுவார்கள். அப்போது அதன் பலத்தை பயன்படுத்தி அறுக்க முயற்சி செய்யும். ஆனால் அதனால் அறுக்க முடியாது. எனவே நாளடைவில் அந்த யானையின் மனதில் பதிந்து விடுகிறது, இந்த சங்கிலியை நம்மளால் அறுக்கவே முடியாது என்ற எண்ணம். அதனால்தான் மிக பெரிய அளவில் யானை உருவம் எடுத்தாலும் கூட அவை அந்த சங்கிலியை அறுக்கக்கூடிய முயற்சியில் கூட ஈடுபடாது. இது போன்றுதான் பல பழமையான சிந்தனைகளோடும் சில விஷயங்கள்ல பழமையான கண்ணோட்டத்தோடும் செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு அவற்றில் நல்ல மாறுதல், புதிய கண்ணோட்டத்தோடு மிக வலுவாக வெற்றிகரமாக மாற்றுவதற்கான சந்தர்ப்பத்தையும் உங்களால் முடியும் என்ற சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்களை விளக்கக்கூடிய வகையில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நிறைவாக உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் உங்களுடைய தனித்திறமை எதுவாக இருந்தாலும் அந்த திறமையை வெளிக்கொணர்வதோடு புதிய கண்ணோட்டத்தோடு பல விஷயங்களை அணுகுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் இந்த யானை போல் அதே மனநிலையில் இல்லாமல் அதை என்னால் செய்ய முடியும் என்ற ஆக்கப்பூர்வமான மனநிலையை கொடுப்பதால் உத்தியோகம், தொழில் ரீதியான சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரும். பணிச்சுமை அதிகரித்தாலும் கூட பணி நிரந்தரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. கலைத்துறை, அரசியல் துறையில் மிக முக்கியமான நகர்வுகளை சந்திப்பதோடு மக்கள் மத்தியில் செல்வாக்கையும் வளர்ச்சியையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். உணர்ச்சி வசப்படுதலை சற்று கட்டுப்படுத்துவது நிறைந்த மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மிதுனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக குழப்பம் என்று இருந்த குடும்ப ரீதியான பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். விரும்பிய பொருட்களை வீண் விரய செலவுகள் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையிலிருந்து சுப விரயங்களாக மாற்றுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பியபடியே திருமணம், புத்திரபாகியம் போன்ற நிறைவான நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். ஜென்மத்தில் குரு இருந்தாலும் கூட சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சனி. அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். இந்த தருணத்தில் பல்வேறு வகையில பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் நிச்சயமாக விலகும். புதிய அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய வகையில் புதிய சந்தர்ப்பங்கள் நிச்சயம் நிறைவாகவே மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமாக அமைய போகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மிதுன ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே இந்த தருணத்துல வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது தங்களால் இயன்றவரை ஏதேனும் சிறு அன்னதான உதவியாவது செய்யுங்கள். அப்போது மிக சிறப்பான மாற்றம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் கிடைப்பதோடு அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும்.